வணக்கம். இன்று சனிக்கிழமையில் திருமாலை பாடும் அந்தாதி பாடல். சிறப்பு குணங்கள் சிறப்பு தொழில்கள் சிறப்பாய் பிறப்பும் சிறப்பான தொண்டர் சிறந்த திருமேனி செவ்வாயில் வேதம் பிறப்பில் பெருந்தகை பீடு பீடுடை பெம்மான் பெரியன் எவரினும் வீடு தரும் வித்தகன் வித்தாகும் விரிவாகும். ஈடில்லா தெய்வம் எளியன் அடியர்க்கே கூடும் விலக்கீடும் கேடு கேடில் விழுச்செல்வம் கேட்டால் தருவான் தேடில் மனத்தால் தெரிய வருவான். பாடில் தமிழால் பதமே அருள்வான் நாடிடில் நல்கும் நலம் நலம் தரும் நாரணன் நாமமும் கண்டேன் பலன் தரும் உத்தமன் பார்தனில் பாரீர் வலம் செய்து வாங்கலாம் வாரீர் வளங்கள். தலமது நல்லுள்ளம் தானே தலமது நல்லுள்ளம் தானே. தானானான் தன்னில் தரணியும் மண்டமும் வானானான் வான் வீதி வாசல் தேரப்பான். ஞானமாவான் திங்களும் ஞாயிறு கோளுமாய் வான நாடு செய்யும் வனப்பு வான நாடு செய்யும் வனப்பு வான நாடு செய்யும் வனப்பு. பாடலை கேட்ட அனைவருக்கும் திருமாலின் அருள் கிட்டட்டும். நன்றி, வணக்கம்.